الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. صدق الله العظيم العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை புரிந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவின் தலையங்கம் நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இந்திய பாராளுமன்றமே அலறவிடும் அளவுக்கு எதிர்கட்சிகளெல்லாம் எதிர்ப்புகள் காட்டிய பொழுதும் கூட நாங்கள் விடாப்புடியாக வேண்டுமென்றே இந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீருவோம் என்று வக்ஃபு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றிருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், நமது மூதாதையர்கள், முன்னோர்கள் நமது பயன்பாட்டிற்காக இஸ்லாத்திற்காக விட்டு சென்ற அத்தனை சொத்துக்களையும் கையில் எடுப்பதற்காக மிக பெரும் அளவில் சதித்திட்டம் தீட்டப்பட்டு அதை நிறைவேற்றவும் பட்டிருக்கிறது. இதில் இன்னும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி என்னவென்றால், இஸ்லாத்தில் இருந்து கொண்டே நம்மில் இதை பற்றி தெரியாதவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இதை பற்றி தெரிந்தும் கூட பல முனாஃபிக்கீன்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் இது உங்களுக்கு ஆபத்தல்ல, இது வக்ஃபு திருத்த மசோதா அவ்வளவுதான், இதனால் யாருடைய நிலத்தையும் அவர்கள் அபகரிப்பு போவதல்ல என்று சில இஸ்லாமியர்களுடைய இதயங்களையும் கூட மூளைச்சலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது விஷயத்தில் நாம் இன்னும் கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது ஒரு பாமரனும் கூட இதுவரையும் நிறைவேற்றப்பட்ட அந்த வக்ஃபுடைய சட்டம் எப்படி இருந்தது, இப்பொழுது இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நாற்பது திருத்த சட்டம் என்று கொண்டு வந்திருக்கக்கூடிய அதையும் ஒப்பிட்டு பார்த்தால் பாமரனும் கூட விளங்கிக் கொள்ளும் அளவுக்கு உண்டான அத்தனை அபாயமும் அந்த சட்டத்தில் இருக்கத்தான் செய்கிறது. உண்மையில் வக்ஃப் என்றால் என்ன? ஷரியத்தினுடைய பார்வையில் வக்ஃபுடைய சட்டம் என்ன சொல்கிறது? இப்போது இருக்கக்கூடிய ஆளும் கட்சிகள் எப்படி வக்ஃபை நம்மிடத்தில் எதிர்த்து காட்டியிருக்கிறார்கள்? எதற்காக எதிர்கட்சிகள் எல்லாம் போர்க்கொடி பிடித்திருக்கிறார்கள்? உண்மையில் வக்ஃபை குறித்தான தெளிவு என்ன? ஒரு ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள்? இதா மாத்தல் இன்சானு இன்கதஅ அன்ஹு அமலு, ஒரு அடியான் மௌத்தாகிவிட்டால் அவனிடம் இருந்து அத்தனையும் துண்டிக்கப்பட்டுவிடும், இல்லா மின் ஸலாத், மூன்றை தவிர. ஒன்று சொன்னார்கள், வலதுன் சாலிஹ் யதுஉ லஹு, அவனுக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தையை அவன் உலகத்தில் விட்டு சென்று செல்வான். அந்த குழந்தை அவருக்காக துஆ செய்யும் காலம் எல்லாம் அவருக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். அடுத்து சொன்னார்கள், இல்முன் யுன்தஃபஉ பிஹி, அவருக்கு பயன் தரக்கூடிய கல்வி. எத்தனை பேர்களை கல்வியின் மூலமாக அவர் உருவாக்கி இருக்கிறார்களோ அத்தனை மார்க்க அறிஞர்களும் சரி, சிறு குழந்தைகளும் சரி, அல்லாஹுவையும் ரசூலையும் பற்றி சொல்ல சொல்ல அவருக்கு அந்த கபருடைய மன்னரைக்கு நன்மை சேர்ந்து கொண்டே போகிறது. மூன்றாவது நாயகம் சொன்னார்கள், சதகத்துல் ஜாரியா, இந்த உலகத்தில் அவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய தொடர்படியாக கபருக்கு வரக்கூடிய நல்லமல்கள் இதில் தான் கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த வக்ஃபினுடைய எல்லா அனந்தர சொத்துக்களும் இதில் சேரும். அல்லாஹுக்காக என்று இந்த உலகத்தில் எதை கொடுத்து விட்டு நாம் செல்கிறோமோ அது நம் மன்னரை வரையும் வந்து கொண்டே இருக்கும் என்பது இந்த இஸ்லாத்தினுடைய ஆணி வேறான சட்டம். இதை நம்பிதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் இஸ்லாத்திற்காக நான் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அல்லாஹுக்காக விட்டு செல்கிறார்கள். இது விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதெல்லாம் சஹாபாக்களுக்கு உடன் பேச முடியுமோ அப்போதெல்லாம் நாயகம் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், நீங்கள் இஸ்லாத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டால் இஸ்லாத்திற்கு என்று இந்த மண்ணில் ஏதாவது விட்டு செல்லுங்கள், நாளை கபருடைய உங்களுடைய மன்னரைக்கு அது நன்மைகளாகவே வந்து கொண்டிருக்கும். எப்போதெல்லாம் சஹாபாக்கள் நாயகமே நான் இந்த நிலத்தை என்ன செய்வது, இந்த தோட்டத்தை என்ன செய்வது, இது எனக்கு லாபம் கிடைத்திருக்கிறது என்ன செய்வது என்றெல்லாம் கேட்டு வரும் பொழுது நாயகம் விரல் காட்டி அடையாளம் சொன்னது ஒன்றுதான், அதை வக்ஃபாக உலகத்தில் விட்டு செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
குர்ஆனுடைய நான்காவது ஜுஸுடைய ஆரம்பம் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் ஒரு முஸ்லீமாக உண்மையாக எப்படி ஆக முடியும் என்றால், நீங்கள் எப்போது உங்களுக்கு அதிக பிரியமானதை சதகாக்கள் செய்வீர்களோ அப்போதுதான் நீங்கள் உண்மையான முஸ்லீமாக ஆக முடியும் என்று அல்லாஹ் சொல்வார். எதை நான் அதிகமாக விரும்புவேனோ அதை நீங்கள் அல்லாஹுக்காக கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வார். இந்த ஆயத்து இறக்கப்பட்ட உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்திடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் மிக பிரியத்திற்குரிய ஒரு தோட்டகம் பைரஹா என்ற ஒரு தோட்டம் வைத்திருக்கிறேன். எனக்கு அந்த தோட்டம் மிக பிடிக்கும். நான் அல்லாஹ்வுடைய பாதையில் அந்த தோட்டத்தை கொடுக்கிறேன், வக்ஃபு செய்கிறேன் என்று வந்து முந்தார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கினார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர்கள் தோட்டத்திற்கு உள்ளே வராமல் வெளியே நின்று தனது குடும்ப தோட்டத்திற்குள் இருந்த குடும்பத்தை சத்தமிட்டு அழைத்து கொண்டு போனார்கள் என்று உட்பட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சஹாபாக்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வக்ஃபு செய்வதற்காக வேண்டி சஹாபாக்களை அப்போது அப்போது பெருமானார் உருவாக்கினார்கள். வக்ஃபு என்ற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். என்னவென்றால் நிறுத்துதல் என்று பொருள். அதுவரையும் தனக்கு சொந்தமானதை அவர் நிறுத்தி முழுக்க முழுக்க அதை அல்லாஹ்வுக்காக சொந்தமாக்குகிறார். வக்ஃபு செய்யப்பட்ட எந்த பொருளையும் விற்க முடிய முடியாது, வாங்கவும் முடியாது, அதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, எந்த அமைப்புகளும் அதை கை வைக்க முடியாது, எந்த அரசாங்கமும் அதை தனக்கு என்று பேச முடியாது. சொந்தமாக உழைத்தவனுக்கே அதிலே சொந்தம் கொண்டாட முடியாது என்ப பொழுது அரசாங்கம் வந்து அதில் தலையிடுவதற்கு எப்படி சாத்தியமாகும்? எனவேதான் வக்ஃபு செய்து விட்டால் அது சொத்து முழுக்க முழுக்க அது அல்லாஹுக்கு சொந்தமாகிவிட்டது. அதில் சொந்தமானவனும் கூட மறுபடியும் அதை மீட்டு எடுக்க முடியாது. வக்ஃபு சொத்தில் கை வைத்தவர்கள் அத்தனை பெயர்களையும் அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார். பெரும் பெரும் அந்தஸ்துகளில் இருந்தவர்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இருந்தவர்கள், சிறு சிறு வக்ஃபு என்று கொடுக்கப்பட்டதில் அவர்கள் கை நீட்டினால் கண்டிப்பாக அவர்களுக்கு அது மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு சஹாபி, ஷஹீதான ஒரு சஹாபி கபரில் வேதனை செய்யப்படுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாலும் நாயகத்தினுடைய நடவடிக்கை எப்போதெல்லாம் கபரில் இப்படி வேதனை நடக்குமோ அவருடைய வீட்டார்களை குறித்து அவரை குறித்து அவர் வீட்டாரிடம் நாயகம் தெரிவிப்பார்கள். தெரிந்து எதனால் இந்த வேதனை செய்யப்படுகிறது என்பதை நாயகம் அறிந்து அதை களைய முயற்சிப்பார்கள். அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு கபருடைய வேதனை எதற்கு என்று வீட்டாரிடம் அனுப்பினார்கள்.
அந்த வீட்டார்கள் அந்த சஹாபி குறித்தும் நல்ல செய்திகளை மட்டும்தான் செய்த சொன்னார்கள். நல்ல முறையாக தொழுகுவார், எல்லோரிடம் நன்றாக நடப்பார், ஏராளமான போர்களில் அவர் கலந்து கொண்டார் என்றெல்லாம் சொல்லும் பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அப்படியா, எப்போதாவது போருக்கு சென்று விட்டு திரும்பும் போது கனிமத்து பொருட்களாக கனிமத்து என்று நான் பங்கிடாததை அவர் வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறாரா, உங்களிடம் ஏதாவது அதை பற்றி சொல்லியிருக்கிறாரா என்று கேட்கும் பொழுதுதான் அவர்கள் வீட்டார்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு முறை எனக்கு பிடித்தது என்பதனால் ஒரு பொருளை நான் எடுத்து வந்து விட்டேன், இது நாயகத்திற்கு தெரியாது என்று அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் என்று சொல்ல பெருமானார் சொன்னார்கள், உடனே அதை நீங்கள் சதக்கா செய்து விடுங்கள், இல்லை என்றால் இந்த கபருடைய வேதனை இவருக்கு நிப்பாட்டப்பட மாட்டாது. எத்தனையோ ஷஹீதுகள் போர்களில் அவர்கள் உயிர் தியாகம் செய்து கிடைத்தவர்களை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம் இப்படி சொன்னார்களாம், இன்னஹு ஷஹீத் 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 என்றார்கள். இவர் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பார்வையில் பாதையிலே மார்க்கத்திற்காக உயிர் துறந்து விட்டார், உயிர் துறந்து விட்டார் என்று சொல்லும் பொழுது நாயகம் சொன்னார்களாம், இவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக ஆகி போனார். யார சொல்லுவா என்ன சொல்கிறீர்கள்? கனிமத்தினுடைய ஒரு பொருள், அபாயா, ஒரு சட்டை என்னவோ ஒன்றை அவர் தனக்குள் வைத்திருக்கிறார், எனவே இவர் உடலை இவர் நரகத்திற்கு சொந்தமாக்கி கொண்டார். உலகத்தில் யார் வக்ஃபுடைய சொத்தில் கை வைத்தாலும் கூட அவர்களை அல்லாஹ் விட மாட்டார். எந்த அளவுக்கு மார்க்க அறிஞர்கள் எழுதுகிறார்கள் என்றால், வக்ஃபு என்று செய்யப்பட்ட, உதாரணமாக பள்ளியிலே ஒரு பாய், ஒரு குச்சை எடுத்தும் கூட வீட்டில் போய் வைத்தால் நம்முடைய வராசகத்தர்கள் அழிவதற்கு, அடுத்தடுத்த தலைமுறைகள் இழிவாகுவதற்கும் கஷ்டப்படுவதற்கும் அந்த ஒரு குச்சி போதுமாக இருக்கும் என்ற அளவுக்கு எழுதுகிறார்கள். இது வெறுமனையா சொல்லப்பட்ட வாக்கியம் அல்ல, உலகத்தில் நடைபெற்றது நிதர்சனமாக முன்னால் சென்ற சமூகங்களெல்லாம் பார்த்ததைத்தான் இன்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கிலாபத்தினுடைய ஆட்சி, அப்பாசியாக்கள் ஆட்சி நூற்றி முப்பது வருட காலம் நடந்தது. இவ்வளவு பெரிய ஆட்சியையும் அல்லாஹ் திடீரென்று ஒன்றுமில்லாமல் கவுத்தி போட்டார். முழுக்க முழுக்க கிலாபத்துடைய அப்பாசியாக்களுடைய ஆட்சியை அல்லாஹ் அளித்தார். அழித்ததனுடைய பின்னணியில் ஒன்றை இப்படி எழுதுகிறார்கள், ஒரு கட்டத்தில் அப்பாசியாக்கள் வக்ஃபு செய்யப்பட்ட விலை உயர்ந்த ஒரு அத்தர் பாட்டிலை வந்தது, அதை கொஞ்சம் எடுக்க அவர்கள் தங்களுக்குள் போட்டுக் கொண்டதினால் விளைவினால் அல்லாஹு தாலா அவர்கள் அந்த வக்ஃபு செய்யப்பட்ட அத்தர் பாட்டிலை மறைத்ததால் அந்த ஆட்சியே அல்லாஹ் சின்னபின்னமாக ஆக்கிவிட்டான் என்று எழுதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய பார்வையில் அல்லாஹுக்கு என்று வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் உலகத்தில் அதை யார் ஆக்கிரமிக்க வந்தாலும் அல்லாஹ் அவர்களை விடமாட்டான். எனவேதான் வக்ஃபு சொத்துக்களை குறித்து இஸ்லாம் அவ்வளவு கவனமாக இருக்க சொல்கிறது. எந்த விஷயத்திற்காக எதை வக்ஃபு செய்யப்படுகிறதோ அது அதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை மிக பேணுதலாக நுணுக்கமாக இஸ்லாம் சொல்கிறது.
ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு பாய் வாங்கி ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அந்த எதற்காக அவர் கொடுக்கிறாரோ அதற்காக மட்டுமே அதை செலவிட வேண்டும். பாய் விரிப்பதற்காக மட்டுமே அந்த பணங்காசுகளை எடுக்க வேண்டும். அது மீதமாக இருந்தால் அவரிடம் கேட்டு வேறு பள்ளிகளுக்கு தேவையானதை நாம் செலவிட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதிலே மீதமாக இல்லை என்றால், மீதமாகியும் அதற்கு அவர் உடன்படவில்லை என்றால், வக்ஃபு இது பாய்க்கென்று மட்டும் கொடுத்திருந்தால் அதிலே விளக்கரிப்பதற்காகவோ வேறு ஒரு செலவுக்காக வேண்டியும் அதை செலவு செய்வது என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாது. குடிப்பதற்காக தண்ணீரை அவர் வசூல் செய்கிறார் என்றால் இன்று இருக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே குளிப்பதோ அல்லது நம்முடைய அந்த டம்ளரை கழுகுவதோ கூடாது. அப்படி செய்தால் வக்ஃபுடைய சொத்துக்கு மாற்றமாக நாம் நடந்து கொண்டோம் என்று பெயர். இஸ்லாம் இவ்வளவு நுணுக்கமாக முறையாக சட்டம் கொண்டு வந்திருக்க இதில் ஒருவர் திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்றால் இது வாய்ப்பு கிடையாது. இஸ்லாம் ஏற்கனவே நமக்கு எல்லாம் திருத்தப்பட்டு ஒரு அழகிய சட்டத்தை கொடுத்திருக்கிறது. நாம் சில வக்ஃபு என்று கொடுக்கப்பட்டதை நாம் தவறாக பயன்படுத்தியிருப்போம். அது நம்மின் மீது உண்டான குறை. கண்டிப்பாக அந்த குறையை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இன்று அரசாங்கத்தின் மூலமாக பல நெருக்கடிக்குள் நாம் ஆகுகிறோம் என்பது ஒரு பக்கம் உண்மை என்றாலும் கூட, இன்னொரு பக்கம் அல்லாஹுடைய பார்வை, நாம் எந்த விஷயத்தில் தவறும் குற்றமும் செய்கிறோமோ அதிலேயே அல்லாஹ் நம்மை பிடிக்கிறார். கொஞ்சம் ஆரம்ப கட்டத்திலிருந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம், எங்கெல்லாம் நாம் தவறு செய்கிறோம் அங்கெல்லாம் நம்மை அல்லாஹ் பிடித்துக் கொண்டே வருகிறார். கொஞ்ச காலத்தில் தம்பதிகத்தில் மத்தியில் அதிகமாக பிரிவுகள் வந்தது. கணவன் மனைவிக்கு மத்தியில் தலாக்கள் எல்லாம் ஏராளமாக போனது. குலாக்கள் எல்லாம் பெண்கள் வாங்க முற்பட்டு வந்தார்கள். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் எவ்வளவுதான் பள்ளிவாசல்கள் முன் வந்து சேர்த்தாலும் கூட, யார் யாரும் பேசி சேர்த்தாலும் கூட, இல்லை வேண்டாம் எனக்கு கணவனோ மனைவியோ சேர்வதற்கு தயார் இல்லாமல் போனார்கள். அந்த மாதிரி ஒரு நேரத்தை பார்த்தவர்கள் தான் முத்தலாக்கை கொண்டு வருகிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு ஆக்கப்பட்டதுக்கு பின்னணியாக நாமும் அதற்கு ஒரு காரணியாக இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் எல்லாம் குழந்தை பாக்கியம் என்பது எல்லோருக்கும் இருந்தது, அவ்வளவாக இல்லாமல் கிடையாது. ஆனால் இப்பொழுது இஸ்லாமியர்கள் பல பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் தடைப்பட்டு விட்டது. இதனுடைய ஆரம்பம் என்னவென்றால், கருத்தரிப்புக்காக வேண்டி ஒரு இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு மேலே இஸ்லாமியர்களும் அதை வேண்டாம் என்று சிசுவை கலைக்க போகக்கூடிய இந்த நிலைமை வந்தவுடன் அல்லாஹு தாலா குழந்தை பாக்கியத்தையே பல பேர்களுக்கு எடுக்க வைத்தார். இது நாம் நமாவே வாங்கி கொண்டது. அல்லாஹ் தெளிவாக குர்ஆனுடைய வசனத்தில் இப்படி பேசுவான், நீங்கள் உலகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை சோதனைகளுக்கும் காரணம் நீங்கள் அதை சம்பாதித்துக் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒரு பக்கம் பலவிதமாக நெருக்கடி என்று நாம் காரணம் சொன்னாலும் கூட, இன்னொரு பக்கம் நாம் எதில் அபகரமாக இருக்கிறோமோ, பொழுதுபோக்காக அசட்டையாக இருக்கிறோமோ, அதன் விஷயத்தில் அல்லாஹ் நம்மை சோதித்துக் கொண்டே இருக்கிறான். அப்படித்தான் இன்று வக்ஃபுடைய சட்டத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எத்தனையோ சொத்துக்கள், நமது பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்யப்பட்டக்கூடிய எத்தனையோ சொத்துக்கள், அதில் சம்பந்தப்பட்டவர்களே அதை கை வைத்து அதற்குள்ளே பலவிதமான பயன்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற பொழுது இதுபோல சட்டமெல்லாம் வருவது என்பது வரத்தான் செய்யும். எனவே நாம் நம்மை கொஞ்சம் சரிபடுத்திக் கொண்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த வக்ஃபு சட்டத்திலே நாம் என்ன முடிவெடுத்தாலும் அது நமக்கு சாதகமாக வருவதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுப்பான். முதல் முதலில் இந்த வக்ஃபு கொடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கைபருடைய போரில் பெரும் பெரிய ஒரு நிலம் அவர்களுக்கு வந்தது. இந்த நிலத்தை தான் பெருமானாரிடம் கொண்டு வந்து, யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு பெரிய நிலம் எனக்கு வந்திருக்கிறது, என்ன செய்ய என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் முதல் முறையாக சொன்னார்கள், இதனுடைய அத்தனை பலன்களையும் நீங்கள் ஏழைக்காக வேண்டி வக்ஃபு செய்து விடுங்கள், தர்மம் செய்து விடுங்கள், இதில் ஏழைகள் பயன்பட்டுக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் முதல் முறையாக இப்போது வந்த அந்த வக்ஃபு சட்டத்தினுடைய பின்னணிதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த நிலத்தை யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, இதை யாருக்கும் நான் அன்பளிப்பாக கொடுக்கவும் மாட்டேன், எனக்கு வரக்கூடிய பின்னால் எனது வாரிசுகள் இந்த சொத்துக்கள் எல்லாம் சொந்தமாக அவர்களால் ஆக முடியாது என்று அந்த பெரும் நிலத்தை அவர்கள் தாரை வார்த்து கொடுத்தார்கள். முதல் முதல் வக்ஃபு அதுதான். வக்ஃபு செய்யப்பட்ட பொருளை, நிலத்தை மறுபடியும் மீட்டுவது என்பது சாத்தியம் கிடையாது, மீட்ட முடியாது. எனவேதான் இரண்டு பேர்களுக்கு கூட்டாக இருக்கக்கூடிய நிலங்களையோ வேறு எதையோ வக்ஃபு செய்ய முடியாது. வக்ஃபு என்றால் முதலில் அவர் அவருக்கு அதை தனிப்பித்து அந்த நிலத்திற்கு அவர் சொந்தக்காரராக முழுமையாக அவராக வேண்டும். அதற்கு பிறகுதான் அதை அவர் சதக்காக்கள் வக்ஃபு செய்ய முடியும். பயன் தராத வீண் விஷயங்களை எல்லாம் வக்ஃபு செய்ய முடியாது. குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயித்து வக்ஃபு செய்ய முடியாது. நான் மதரசா தாண்டி இது கொடுக்கிறேன், ஐந்து ஆண்டு காலம் இது மதரசாவை நினைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஐந்து ஆண்டு காலம் வேறு நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வக்ஃபு செய்யப்பட்ட அதிலே கால அவகாசம் கொடுத்து மறுபடியும் மீட்டிக் கொள்வது என்பது முடியாது. ஹராமான பொருட்களில், ஹராமான விஷயங்களிலே வக்ஃபு செய்ய முடியாது. இப்படி வக்ஃபுடைய சட்டங்கள் என்று நாம் பார்க்க போனால் ஏராளமான நெறிமுறைகளை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. என்றாலும் கூட வக்ஃபு திருத்த மசோதா என்ற பெயரில் இவர்கள் சொல்ல வருவது என்ன? வக்ஃபுடைய பார்வையாக இன்று இவர்கள் பார்க்கக்கூடியது நமக்கு காண கிடைக்கிறது ஒன்றே ஒன்றுதான். இதுதான் என்னவென்றால், இந்திய மண்ணில் இஸ்லாமியர்களை எப்படியாவது கருவறுக்க வேண்டும் என்று பல கட்டத்தில் முயற்சி செய்து வந்த பொழுதும் கூட பல கட்டத்தில் தோல்வி அடைந்து அடுத்த ஒரு கையில் எடுக்கக்கூடிய இந்த வக்ஃபினுடைய மசோதா இதுதான். காரணம், இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இந்திய மண்ணில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் இது உனது நிலம் அல்ல, இதில் இவ்வளவு விஷயம் இருக்கிறது என்று ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு கையகம் படுத்திக் கொண்டால் ஒரு கட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் அல்ல என்று வெளியேற்றுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும் என்பதனால் இந்த வக்ஃபு மசோதா அவர்களுக்கு மிக இதற்கு காரணியாக ஆகி போகிறது. இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இஸ்லாமியர்களில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு உலக இஸ்லாமிய நாடுகளில் அதிகமாக வக்ஃபு சொத்துக்கள் இருக்கக்கூடிய நாடு இந்தியா மட்டும்தான். அப்ப இவ்வளவு வக்ஃபு சொத்துக்களை இஸ்லாமியர்கள் கைக்குள் வைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் கண் உறுத்தாமல் எப்படி இருக்கும்? நமக்கு இதுவரையும் தெரிந்திருக்காது. இந்த வக்ஃபு சட்டம் வந்ததற்கு பின்னால் நம் அனைவருக்கும் தெரிய வருகிறது, ஆர்மிக்கு அடுத்து ரயில்வேக்கு அடுத்து அதிகமாக சொத்துக்கள் இருப்பது வக்ஃபுடைய சொத்து தான். அப்ப இத்தனையும் இஸ்லாமியர்களுக்கு என்ற பொழுது இஸ்லாம் இந்தியாவுக்குள்ளே சுருக்கப்பட முடியாது. ஒரு கட்டத்தில் இல்ல ஒரு கட்டத்தில் அவர்கள் அதை சீரமைப்பு படைத்து விட்டால் கண்டிப்பாக இஸ்லாம் வளர்வதற்கு மிக ஏதுவாக இருக்கும். எனவேதான் வக்ஃபு திருத்த மசோதா என்ற பெயரில் வக்ஃபு திருட்டு மசோதாவை முன்வைத்திருக்கிறார்கள். எப்படியாவது இந்த நிலத்தை கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மிக பெரும் அளவிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நிறைவேற்றியும் விட்டுவிட்டார்கள். இந்த நாற்பது விதமான திருத்த சட்டத்தை நாம் கொஞ்சம் உள்வாங்க வேண்டும். ஒரு சில சட்டங்கள் மட்டும் நேரம் குறையின் மூலமாக நாம் சொல்லிவிடலாம். முதல் கட்டமாக ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்றால் ஒரு இரண்டு திருத்தல்களுடன் முடிந்துவிடும். எந்த சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அதிகபட்சமாக திருத்துதல் என்பது ஒரு பத்து திருத்துதலை கொண்டு வருவார்களாம். அதற்கு மேல் திருத்த மசோதாவை கொண்டு வர மாட்டார்கள், திருத்தம் செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த வக்ஃபு சட்டத்தில் மட்டும் நாற்பது திருத்தங்கள் என்றால் இது எப்படி சாத்தியமாகிறது? அதிலும் முக்கியமாக வக்ஃபுடைய நிலங்களை குறித்து உண்டான அவர்களுக்கு மத்தியிலே பேசுவதற்கு முக்கியஸ்தர்களாக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பேரில் பத்து பேர் மட்டும்தான் இஸ்லாமியர்கள். மீதி இருக்கக்கூடிய பன்னெண்டு பேர்கள் இஸ்லாத்தை வெளியில் இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கலாம், இஸ்லாமிய சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம். இப்படி சொன்ன உடனேயே நிலத்துக்கு சொந்தக்காரருக்கு உச்சகட்ட பயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக அதுதானே நீதி. இஸ்லாத்திற்கென்று ஒருவன் இஸ்லாத்திற்கென்று கொடுத்து விட்டு அதுல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களையும் சேர்க்கும் பொழுது அவருக்கே ஒரு பயம் வரதானே செய்யும். எங்கு எனது நிலம் கையகப்படுத்தி விட்டு வேறு காரியத்திற்காக பயன்படுத்தினால் அப்ப அல்லாவுக்காக நான் கொடுத்த இந்த நிலம் வீணாக போய்விடுமே என்று எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரு அச்சம். இன்னும் அச்சத்தை போடும் வகையில் தான் கடைசி கட்டம் பைனலாக அதை தீர்ப்பு செய்வதும் கூட ஒரு முஸ்லீம் செய்ய முடியாது. அதில் இருக்கக்கூடிய கலெக்டர் தான் அது முடிவு செய்ய வேண்டும். அவர் யாராக வேண்டுமானாலும் இருப்பார்கள்.
இதெல்லாம் முன்னால் இல்லாத சட்டங்கள். அத்தனை சட்டங்களும் புதுப்பிக்கிறோம் என்ற பெயரில் அவர்கள் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய சட்டங்கள். அடுத்தபடியாக சாட்சி சொல்வது என்பது, அதாவது வாய்மொழியாக சொல்லிவிட்டால் வக்ஃபுடைய சட்டம் என்பது நிறைவேறிவிடும். அப்படித்தான் சொல்லவும் முடியும். ஏன்னா எப்போ நான் இதை அல்லாஹ் தாண்டி கொடுக்கிறேன்னா கடைசி சக்கராத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதற்கு முன்னாலேயோ தான் நான் இதை இவர்களுக்கு சொந்தமாக்குறேன், நான் இந்த நிலத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காண்டி வக்ஃபு செய்கிறேன் என்றெல்லாம் சொல்ல முடியும். அப்போ உட்கார்ந்து எழுதிட்டு இருக்க முடியாது. ஆனால் இவர்கள் கொண்டு கூடிய திருத்த சட்டம் என்பது கையேடுகளில் இருக்க வேண்டும், எழுத்து பிரதியாக இருக்க வேண்டும். வாய்மொழியாக இருந்தால் நாங்கள் அதையும் ஏற்க மாட்டோம். அப்ப பெரும்பாலான வக்ஃபுகளை சொந்தமாக்கவே முடியாது. பெரும்பாலும் இன்று அஸ்ஹர் என்ற மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திற்கு இலங்கையிலிருந்து இந்தோனேஷியாவிலிருந்தெல்லாம் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. இதனுடைய பின்னணியை போய் பார்த்தால் என்னவென்றால், கடைசி தருவாயிலே எப்படி சொந்தங்களுக்காக சேர்த்து வைக்கிறார்களோ அது போல இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக நான் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு இவ்வளவு சேர்க்கிறேன், பல்கலைக்கழகத்தை இவ்வளவு கொடுக்கிறேன் என்று கொடுத்து விட்டு போகிறார்கள். அப்ப இந்த சட்டத்தின் மூலமாக எழுத்து பிரதி என்ற வந்தவுடன் அதுவும் தடைப்பட்டு போகிறது. அடுத்து வக்ஃபு என்று சொன்னால் அதற்கு இவர் கையில் ஆதாரம் இருக்குமே, அவர்கள் சில ஆதாரங்களை கேட்கிறார்கள் வக்ஃபு சொத்துக்கு. அப்ப அது போன்ற ஆதாரங்கள் இருந்தால் தான் அது வக்ஃபு சொத்துக்களில் சேர்ப்போம், இல்லை என்றால் அதிலே நிலவில் நிலுவையிலே வைப்போம். அதை வக்ஃபாக பயன்படுத்துவது என்பது முடியாது. எப்படி ஒரு சிஏஏ என்ஆர்சி வந்து ஆதாரம் எல்லாம் கேட்டார்களே, அப்படி ஆதாரங்களை கொடுக்க வேண்டும் என்றால் இருபது முப்பது வருஷத்திற்கு முன்னால் உள்ள ஆதாரங்களை எல்லாம் எப்படி திரட்டுவது? அடுத்தடுத்த சட்டங்கள் பார்க்க போனால் நம்மால் இதை சிந்திக்கவும் முடியாத அளவுக்கு உண்டான கடுமையான சட்டங்கள். சந்தேகத்தின் பெயரில் ஏதாவது வந்து ஒரு கேஸ் போட்டு இது வக்ஃபா இல்லையா யாராவது சொல்லிவிட்டால் அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை பராமரிக்க முடியாது, அதிலே வக்ஃபுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது. அடுத்து கடைசியாக அதற்கு முன்னால் சொல்ல போனால் இந்தியாவினுடைய ஒற்றுமையை சொல்ல போனால் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட மதம் தான் இந்தியா. தனி மனிதனுடைய சுதந்திரத்திற்குரிய நாடுதான் இந்தியா. எல்லா மதங்களுடையவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்வதுதான் இந்தியா. இப்படிப்பட்ட மதசார்பற்ற இந்த நாட்டை முழுக்க முழுக்க மதங்களை கொண்டு தீவிரவாதத்தை ஏற்படுத்துவதற்கோ என்னவோ நாம் இந்த சட்டத்தை எப்படி விளங்குவதோ நாம் புரிய வேண்டும். என்னவென்றால் இந்தியா இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கோ இஸ்லாமியர்களுக்கோ ஒரு மாற்று மதத்தவர்கள் நான் இதை இஸ்லாத்துக்காக கொடுக்கிறேன் என்று வக்ஃபு செய்தால் அது வக்ஃபாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு என்ன காரணம்? அவருடைய சொத்தை அவர் கொடுக்கிறார், அவர் யாருக்கு கொடுத்தால் என்ன, இதில் எப்படி அரசு நுழைய முடியும்? இதற்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்தால் அது வக்ஃபாக ஏற்கப்படாது. ஏற்கப்படாது என்றால் இது என்ன இஸ்லாமிய நாடோ அல்லது மற்ற வெளிநாடுகளோ அல்லவே, இது மதசார்பற்ற நாடு தானே. ஆனால் இதையும் விட வேடிக்கை என்னவென்றால் இஸ்லாத்தை சார்ந்தவர்களும் கூட வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் ஐந்து வருடம் அவர் இஸ்லாத்தின் மீது இருக்கிறார் என்பதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும்.
உச்சகட்ட அட்டூழியம் அல்லவா இது? நான் இஸ்லாத்தின் மீது வாழ்கிறேன் என்றால் இப்பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னால் இஸ்லாமியன். அதற்கு பிறகு எத்தனை வக்ஃபுகள் செய்தாலும் அதில் கூடுமாகி ஆக வேண்டும். ஆனால் அதை கூடாது என்று சொல்வதற்கு எப்படி சாத்தியம்? அஞ்சு வருஷம் இஸ்லாத்தின் மீது இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இவர்கள் யார்? எவ்வளவு அட்டுழியமான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் கூட மன உறுத்தல் இல்லாமல் நிறைவேற்றப்படுகிறது. அப்போ மத சார்பற்ற நாடு என்று இஸ்லா இந்தியா என்று சொல்வதெல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டு விட்டது இந்த சட்டத்தின் மூலமாக. இதெல்லாம் அப்பொழுது இல்லாத சட்டத்தை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். கடைசியாக சொல்ல போனால் வக்ஃபினுடைய சட்டத்தில் மிகப்பெரிய ஆக்கிரமிப்பில யார் வக்ஃபினுடைய நிலத்தை கையகப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த அந்த குற்றம் அவர்களுக்கு தண்டனை என்னவென்றால் நான் பேலபிள் அஃபென்ஸ் என்பதாக சொல்லக்கூடிய பிணை வழங்கப்படாத குற்றம் இருந்தது. மிகப்பெரிய குற்றமாக அதை பார்த்தார்கள். பிணை வழங்கப்படாத குற்றமாக கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது வக்ஃபு சொத்துக்களை கையகப்படுத்தி அவர்கள் வைத்திருந்தால் கடுங்காவல் தண்டனை எல்லாம் அல்ல, அது சாதாரண குற்றமாகவே பார்க்கப்படும் என்று கடுங்காவல் தண்டனையாக இருந்ததை சாதாரண குற்றமாக ஆக்கியிருக்கார்கள். இது ஆக்கியத்தின் பின்னணியில் இதைத்தான் இவர்கள் இந்தியாவுடைய இஸ்லாமியர்கள் பாதுகாப்பினுடைய சட்டம் என்று சொல்கிறார்களா? இதற்கு பேர் தான் வக்ஃபினுடைய திருத்த மசோதா என்று சொல்ல முடியுமா? இது திருத்த மசோதாவா அல்ல திருட்டு மசோதாவா? நீங்கள் பாதுகாக்கிற கொடுக்கிறோம் என்று சொன்னால் முதலிலே இருக்கக்கூடிய இலகுவாக ஒரு சட்டம் இருந்தால் அடுத்து அந்த சட்டத்தை கடுமையாக கொண்டு வந்து கொடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இது பாதுகாப்பு மசோதா. ஆனால் ஏற்கனவே கடுமையாக இந்த சட்டத்தை நீங்கள் மறுபடியும் அவர்களுக்கு தோதுவாக, பணக்காரர்களுக்கு தோதுவாக, அரசியல்வாதிகள் யாரெல்லாம் வக்ஃபுடைய சொத்துக்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தோதுவாக அது பெரிய குற்றம் இல்லை என்று சொல்வது இஸ்லாத்தை இந்த மண்ணில் இருக்க வேண்டாம் என்பதற்குரிய சட்டமாக நிறைவேற்றப்படுகிறது. பொதுவாக அப்படித்தானே நாம் எதிர்கொள்ள வேண்டும். முதலில் இருக்கக்கூடிய சட்டத்தை விட அடுத்து வரக்கூடிய சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த சட்டத்தை நாம் பாதுகாக்கிறோம் என்றால் அந்த தண்டனைகள் கடுமையாக இருந்தால் தானே அந்த சட்டம் பாதுகாக்கப்படும். அப்ப அந்த தண்டனைகள் கடுமையாக இல்லை என்றால் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி அவர்கள் பாதுகாக்கிறோம் என்ற லட்சணத்தை இஸ்லாத்தை அழிப்பதனுடைய லட்சியமாக கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இது சாதாரணமாக நம்மில் பலர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய ஒன்றிய அரசு ஒரு திருத்த மசோதா என்று ஒரு நாற்பது எடுத்துக் கொடுக்கிறது, இதில் என்ன பெரிய விஷயமாக நாம் பார்க்கிறோம் என்று நினைக்கிறார்கள். இவர்களுடைய மைய கருத்து இதுதான். இந்த நிலத்தை ஏதாவது ஒன்றை சொல்லி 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 இஸ்லாமியர்களுக்கு இது இல்லை, இது இல்லை, இது இல்லை என்று போனால் ஒரு கட்டத்தில் எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து இது எனது பள்ளிவாசல் என்று சொன்னாலும் கூட கிடையாது, இது வக்ஃபு சொத்தில் இந்த விதமாக குற்றப்பிரிவில் இருக்கிறது, இது பள்ளிவாசலுடைய வக்ஃபாக நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று ஏதாவது ஒரு சந்தேகத்தை கிளப்பி பள்ளிகள் தொழுவதற்கே இல்லாமல் கூட அவர்களால் ஆக்க முடியும். எனவே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் யோசித்துதான் நமக்கு இன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமது வக்ஃபு நமது உரிமை என்ற மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஜமாத்துல் உலமா கையில் எடுத்திருக்கிறது. நாம் அத்தனை பேரும் அவசியம் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எதற்காகவும் நம்முடைய நேரங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக என்று அல்லாஹ் ஏதேனும் கேட்கிறார் என்றால் நம்முடைய தனிப்பட்ட ஆன்மீகத்திற்கும் அடுத்து முழு சமூகத்திற்கும் நான் ஏதேனும் செய்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்றால் நாம் இந்த இடத்திலே போய் போராட்டத்தில் கலந்து கொண்டால் மட்டும்தான் செய்து கொள்ள முடியும். வேறு எதற்காக வேண்டியும் நான் இதை சமூகத்திற்காக செய்திருக்கிறேன் என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. இஸ்லாத்துடைய பாதுகாப்புக்காக வேண்டியும் இஸ்லாத்திற்காக வேண்டியும் நான் இதை செய்திருக்கிறேன் என்று நம்மில் யாராவது சொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக இது போன்ற போராட்டத்தில் கலந்து கொண்டால்தான் நாம் சொல்ல முடியும் நமது வக்ஃபு என்பது நமது உரிமை. எனவே எந்த கட்டத்திலும் இந்திய பூமியிலே நமது உரிமைகளை விட்டுக் கொடுத்து வாழ்வதற்கு நாம் ஒத்துழைக்க கூடாது. அப்படி ஒத்துழைத்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த இந்தியா விட்டு விரட்டப்படுவோம். வல்ல அல்லாஹு தஆலா எல்லா புறத்திலிருந்தும் இஸ்லாமியர்களை காப்பாற்றுவானாக. இந்தியாவை முழுக்க முழுக்க மதச்சார்பற்ற நாடாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.